சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். 25/4/2025 வெள்ளிக்கிழமை இன்று ராணிப்பேட்டை சந்தைக்கு வந்திருக்கிறோம். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். வார வாரம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நிறைய நண்பர்களை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு வரீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து சந்தையோட நிலவரம் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். போயிட்டு பார்க்கலாம் இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணா வணக்கண்ணா. இந்த கடை வாங்குனீங்களாண்ணா?
17,000 சொன்னேன். 17,000 சொன்னேன்.
17 சொல்லி 14 வாங்கியிருக்காங்க.
14,000க்கு கொடுத்துக்கிறேன். 14.5.
14,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அண்ணா இது பல்லுண்ணா?
சரி பல்லு.
அண்ணா
கடை வந்து 14,000 கொடுத்தேன்.
ஓ, உங்களோடது கடை அது.
ஆமாம்,
ஸோ கடை வந்து அவரோடது, அவங்களுக்கு சேல் பண்ணியிருக்காரு.
அவருக்கு கொடுத்த 14,500 கொடுத்துட்டேன்.
14,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறாரு. ஓகே, நீங்கள் ஃபர்ஸ்ட் எவ்வளோ சொன்னீங்க?
16.
நீங்கள் 16 சொன்னீங்களா?
ஆமாம்,
ஓகே, 16,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. அப்புறமா 14,500 கொடுத்துருக்காங்க. பல்லுண்ணா?
சரி பல்லு.
சரி பல்லு. ஓகே அண்ணா, இது ஒரு டைமா இது எத்தனை கிலோ வரும் தெரியுமா?
20 கிலோ வரும்.
20 கிலோ வருமா ஆடு?
அதெல்லாம் ஒரு ரூபாய் கிடையாது.
ஸோ இந்த ரெண்டு கடை வந்து 35 சொல்கிறாங்க, இன்னும் பல்லு போடலை. நான் ஜோடி ஃபைனலாக எவ்வளோ தருவீங்க? அது
ஃபைனல் வந்து ஒரு 33 வந்தால் கொடுக்கும்பா.
33,000 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். இது ஜோடி வந்து 33,000க்கு ஃபைனல் பண்ணலாம். நல்லா இருக்கு வளர்ப்பு கெடா, இன்னும் பல்லு போடலை. இந்த செம்மறி கெடா பாருங்க, நல்லா தரமாக இருக்குது, சூப்பரா வளர்ப்பு கெடா.
எனக்கு தெரிஞ்ச வேலை பண்ணாதான் நான் எத்தனை வந்து வயல போதா அது ஏதோ தலைமைக்கு போறியா கெஞ்சி சொல்லாத.
ஓகே ஐயா, இந்த ஆடு எவ்வளோ சொல்றீங்க விலை? எவ்வளோ விலை?
25,000.
25,000. ஐயா, இது பல்லு? பல்லு பல்லு
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. 25,000 சொல்றாரு. லாஸ்டா எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலா?
கேளுங்க, எப்படி கேளுங்க.
20 உடைக்க மாட்டீங்க?
வச்சா
20 உடைக்காது. 20,000க்கு மேலே தான். 20 வரை உடைக்க ஐடியா இல்லையா? நம்மளை கேட்க சொல்கிறாரு, நீங்கள் கேளுங்க அப்படின்னு. நீங்கள் பாருங்கள் தரம் எப்படி இருக்குன்னு. இங்கே தரமான செம்மறி கெடா ஆடுகள் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க.
அஞ்சா? ஆ.
ஓ, 80,000 கட்டுக்கிற கம்னு பண்ணி உனக்கு என்ன
யோ, இப்போ ஓட்டு மேல காலியா நீ கொடுத்தா இப்ப குத்துட்ட நீ. நீ என்ன குத்துட்டியா? இப்ப நீ குத்துட்டியா? நீ குத்துட்டியா? எல்லாம் இதுன்றாங்க தான் கேட்குறேங்கண்ணா. யோ, இப்போ எவ்வளோ கணக்கு கொடுண்ணா? நீ கோவப்படாத. நீ ஏன் கோவப்படுற? ஆ, உனக்கு விருப்பம் இருந்தா கொடு. எந்த நிமிஷம்? சரி மாமா. யோ யோ, எவ்வளோண்ணா? யோ, இப்போ நீ சொல்லியா? சும்மா கொடு.
70 கொடு, 75, 65 கொடு.
நோ நோ, அது போல வியாபாரம் வேணாம். நீ கொடுக்கத்த சொல்லு. சும்மா
ஆடு எப்படி கேளுங்க? இந்த ஆள் கிண்டல் வியாபாரம் எனக்கு
கிண்டல் வியாபாரம் இல்லை, நீ சொல்லு, கொடுக்கத்த சொல்லு. 5 ரூபாய்.
இன்னைக்கு சீக்கிரம்.
75 போடுங்க. 75.
இங்க வந்தாலும் தான் வருது, இங்க வந்தாலும் தான் வருது. 16,000 தலை எவ்வளோ ஆச்சு? 16,000 தலை.
16? 16னாக்கா 80,000. அண்ணா, நான் கூட எடுத்து போய் துட்டு ஆகணும். நான் கூட இருந்தால் கேட்டு போடுறதில்ல காசு. நான் நல்லா சொல்லியா, நீ துட்டு கட்டாத வராதுங்கண்ணா. சும்மா
கேட்டெல்லாம் இதான கொடுத்தோம். பேசி கரெக்டாக வார்த்தை அவள் தான்.
கேள்வி இருக்காது விடுப்பா. நீ கேள்வி துட்டு கொடுங்க, ஆடு கொடுங்க. இருப்பா நீ. சரி, அவருக்கு துட்டு கொடுத்தா நீ வாங்கி என்கிட்ட எனக்கு சரி, கம்முனு கிட்டத்துல வந்து நீ வெட்டி விடு.
என்ன மாமா, எவ்வளோ மாமா?
காம இல்லாத இங்கிலீஷ்ல கேக்குற, காம.
உள்ள 6 ரூபாய் வச்சு விட்றேண்ணா.
இல்லப்பா, அவர் எதுக்கு 6 ரூபாய்க்கு?
இப்போ நான் ஒன்று என்ன வியாபாரம் என்ன பண்ணல, வாங்கணும்னு நினச்சுன்னா அவள் தான். 10 ரூபா போத வருது விடு. 76.
உங்கள்ட்ட 80,000க்கு அந்த ஆளு தலை
ஓ, திருப்பி பாரியா எல்லாம் இது.
இங்கே 1 2 3 4 5, இந்த 5 ஆடும் 80,000க்கு வேலை பேசினாங்க. கட்டுப்படி ஆகலைன்னு விட்டு போயிட்டாரு.
இந்த ராணிப்பேட்டை சந்தையில் வீடியோ கொஞ்சம் அப்படி எடுங்க, விலை இந்த மாதிரி கேட்டு எடுங்க, நிறைய கருத்துக்களை சொல்கிறீங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு சில பேர்கிட்ட வீடியோ எடுக்கும்போது ஒரு மாதிரி பேசிடுறாங்க, தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் பேசுகிறாங்க. அதனாலே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, இருந்தாலும் சம்டைம்ஸ் வீடியோவே எடுக்கக்கூடாது, விட்டுடலாம், இது எதுக்குடான்ற மாதிரி ஃபீல் ஆகும். பட் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் தொடர்ந்து வீடியோ பதிவு செய்யுங்க, இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்காக வீடியோ பதிவு செய்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சந்தையில எல்லாம் வீடியோ பதிவு செய்து அதில் பெரிய இன்கம் ரெவென்யூ எல்லாம் வர்றது கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு டாலர் $2 வரும். எவ்வளோ சொன்னால் 80 ரூபா ஒரு டாலர், 150 ரூபா 160 ரூபா தான் ஒரு வீடியோக்கு நம்மளுக்கு ரெவென்யூவே கிடைக்குது. ஸோ 32,000 சொல்கிறாரு அந்த ஜோடி. இந்த ஜோடி வந்து 32,000 சொல்கிறாரு. ஃபைனலாக 30 தருவார். ஸோ நண்பர் வந்து ஆந்திராலேருந்து வருவாங்க, ஒரு குரூப்பாக வருவாங்க. இந்த ஆடு வாங்கியிருக்காரு. இந்த கெடா எவ்வளோக்கு வாங்கினாருன்னு கேட்கலாம். வணக்கம் இந்த கெடா எவ்வளோக்கு வாங்குனீங்க?
வணக்கண்ணா. 14ண்ணா. ஆமாம்,
14,500 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 19 சொன்னாங்கண்ணா. ஆமாம்,
19 சொன்னாங்க. 19,000 சொல்லி 14,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. பல்லு வந்து இன்னும் பல்லு போடல.
பல்லு போடலண்ணா.
பாருங்கள் எப்படி இருக்குது அமைப்பு. கிலோ எவ்வளோ வரும்னு தோராயமா? இது 20 கிலோ வரும்.
20 கிலோ வரும்ண்ணா. ஆ, கறி நம்மளுக்கு 20 கிலோ வரும். லைவ் வெயிட் பார்த்தோம்னா 38 39 அப்படி வரும்.
ஓகே, 14,500க்கு வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வியாபாரியா?
ஆமாண்ணா.
Okay okay. இது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
இது அது.
இது மேலே இந்த ஆடா?
ஆமாம் ரெண்டு.
இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே. ஸோ இந்த கடை எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அது வந்து 17ண்ணா.
17,000க்கு வாங்கியிருக்கீங்க. இது கிலோ எத்தனை கிலோ வரும் தோராயமா?
அது ஒரு 22 வரும்ண்ணா.
ஒரு 23, 24, 22 அந்த ரேஞ்சுக்கு வருமா?
14 நரா.
17,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
14 நரா நரா.
14
இது 10ண்ணா.
10,500க்கு வாங்கியிருக்கீங்க. ஓ, இந்த ராஜஸ்தான் செம்மறி ஆடு. ஆனால் இது ஜோடி எவ்வளோன்னு சொல்லுவீங்க? இது ஜோடி இந்த ராஜஸ்தான் ஆடு, ராஜஸ்தான் செம்மறி ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, 11,000 சொல்கிறாங்க ஒரு ஆடு ரேட்டு.
வால் பாரு, வால் இது.
இங்கே செம்மறி ஆடுக அப்புறம் நம்ம நாட்டாடு ரெண்டுமே வித்துட்டு இருக்காங்க. ஐயா கிட்ட கேட்கலாம். இங்கே செம்மறி குட்டி இருக்கு. ஆனால் இது செம்மறி குட்டி ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
இது 7000 சொல்கிறேன்.
ஜோடி 7000.
ஜோடி 7000.
Okay okay. அண்ணா இது வந்து வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி அது.
ஆமாம், வளர்க்கலாம்.
ஓகே ஓகே.
வளர்ப்பு குட்டி ஐயா.
இது வளர்க்கலாம்.
விளையாட்டு குட்டி.
விளையாட்டு குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க ஜோடி?
9,000 சொல்றாரு ஜோடி.
9000.
9,000 சொல்றாரு ஜோடி.
ஓகே. அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
வதியூர்.
ஓகே. இப்போ நீங்கள் ஆடு வாங்கிறீங்களா ஏதாவது?
வாங்கிறது போகிறேன்.
இப்போ தான் வாங்க போகிறீங்க.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் வியாபார நிலைமை எப்படி இருக்குதுண்ணா?
வியாபார நிலைமை கம்மியாக தான் இருக்குது.
அப்படியா?
அமாவாசை வருது இல்லை, அதனால் கம்மியாக இருக்குது.
ஆ Okay okay.
ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருது, அதனால் வியாபாரம் கம்மி, அன்னைக்கு கிடையாது.
ஆ ஓகே ஓகே ஓகே, நன்றி. இது இது 1500.
1500 சொல்லிக்கிறேன்.
அண்ணா கடை குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
பட்டுக்குட்டி.
பொட்டை குட்டி. இது குட்டி போட்டு எத்தனை மாதம் ஆயிருக்கும்?
என்ன ஒரு எதிர் மாசம் இருக்கா?
இது வந்து ஒரு 40 நாள் ஆயிடும்.
ஒரு 40 நாள் குட்டி. நான் லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா ஃபைனலாக? இது
1200 கொடுப்போம். 200 கொடுப்போம்.
1200 வந்தால் வாங்கிக்கலாம். நன்றிண்ணா.
எங்க இதுல வேற டிவியில போட மாட்டீங்க. இப்போ ஒரு பொருள் வந்து வியாபாரம் பண்ணும்போது வந்து என்ன கம்மி ஜாஸ்தியா ஒரு வியாபாரம் இருக்கும், புரியுதா?
அண்ணா ஆ ஓகே.
இப்ப நாங்க சொல்றோம் இப்போ அந்த பொருள் வந்து தலை ஒன்று ஒரு 6000 7000 சொல்றேன்னு வச்சுங்களேன்.
அண்ணா கம்மி ஜாஸ்தி தான் இருக்குதுண்ணா. ஆ ஆ ம் ம்
இப்போ கேட்குறவங்க ஒரு 5 ரூபா கேட்பாங்க, 5.5 கேட்பாங்க.
ஓகே.
சரி இன்னும் கொஞ்சம் வந்தா விட்டுலாம்னு நினைப்போம். நீங்க என்ன பண்றீங்க, கேட்குற ரேட்டு இப்போ இந்தா விற்கிது
அவங்க அவ்வளோ சொல்கிறாங்க அப்படி தானே சொல்கிறோம். வெளியே போயிட்டு வாங்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட கேட்குறோம் ஃபர்ஸ்ட் எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க, என்ன பல்லு, எவ்வளோ வெயிட்டு, எல்லா டீட்டெயிலுமே தானே போடுறோம்.
விற்கிது.
நாங்கள் யாருக்கு பாதகமாகவும் பண்ணலைங்க.
எங்க 23,000 ரூபாய் ஜோடி விற்கிது, 25,000 விற்கிது.
அண்ணா ஆட்டுக்கு தகுந்த ரேட்டு போகுதுண்ணா.
ஒவ்வொரு நியூஸ் இந்த சுத்தமா
ஆடு பெருசாக இருந்தால் ரேட்டு ஜாஸ்தியாக போகுது, கம்மியாகிற ஆடு எடை கம்மியாகிற ஆடு கம்மியாக போகுது ரேட்டு. நாங்கன்னா இல்லாதான் சொல்லிடுறோம்.
இல்லாததை நீங்க சொல்ற, நான் வாதிட வரல.
ஆ
இப்போ ஒரு சில நியூஸ்ல வரும்போது என்ன ஆகுதுன்னா ஆச்சு, ஆனா அத்தனை கோடி வர்த்தகமே ஆகியிருக்காது.
ஆ ம் ஆ
அதுக்கு சொல்றேன் நான்.
சரிதாண்ணா. இவருக்கு வீடியோ எடுத்துட்டா எங்க அவருக்கு லாஸ் ஆகிட்டு தான்.
இது கடா குட்டி. இது பாருங்க, இது கடா செம்மறி குட்டி. எத்தனை மாதம் குட்டி இருக்கும் அது? ஒரு 2 மாதம் 3 மாதம் குட்டி இருக்கும். ஓகே, பால் குட்டி தான். ஒரு 2 மாதம் 3 மாதம் குட்டி. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? 2000 சொல்கிறீங்க. இது வாங்கினதா இல்லை விற்கிறீங்களா? விற்கிறது. Okay okay okay. ஃபைனலாக எவ்வளோ தருவீங்க அதை? 1600 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். பால் குட்டி தான். இது கொடுத்துட்டீங்களா? அது ரெண்டும் எவ்வளோ கொடுத்தீங்க தெரிஞ்சுக்கலாமா? 5500? கடை குட்டியா பொட்டை குட்டியா? அது ரெண்டும் கடை குட்டி. 5500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கிறாரு இந்த ஜோடி. இது ஒரு 3 மாதம் குட்டி இருக்குமா? ரொம்ப நன்றி. வணக்கம் பிரதர்.
ஆ ஆ 4
இந்த 3 ஆடு வாங்கியிருக்கீங்க. இந்த 3 ஆடு எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா? அது 4, அதுவும் சேர்த்து. இங்கே பாருங்க, இந்த 4 ஆடு வாங்கியிருக்கிறாரு. இந்த 4 ஆடு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாருன்ற முழு விவரம் பார்க்கலாம். இந்த கெடா ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
14 ரூபான்னு வாங்கினோம்.
14,000க்கு வாங்கினீங்களா?
16 சொன்னாங்க.
16,000 சொல்லி 14,000. ஓகே, 2 ரூபாய் கம்மி பண்ணி வாங்கிருக்கீங்க. 16,000 சொன்னாங்களாம், 14,000க்கு வாங்கியிருக்கிறாரு இந்த கெடாவை. இது எத்தனை?
ஒன்றும் இல்லை, கடை மொத்தம் 14,000.
14,000 14,000.
ஒன்று ஒன்று.
ஓகே, தலை 14,000க்கு வாங்கியிருக்காரு.
ஆ
இது 14,000, இது 14,000, இது 14, அதுவும் 14. ஒரு கெடா வந்து 14,000. ஓகே, நீங்கள் வியாபாரியா?
கடைக்கு.
கடைக்கு. ஓகே ஓகே, நன்றி. இந்த வளர்ப்பு செம்மறி குட்டி இங்கே 2 குட்டி வாங்கியிருக்காரு. வளர்ப்பு குட்டி எவ்வளோ சொல்கிறாரு? இது கடா குட்டியா பொட்டை குட்டியா டீட்டெயில் விவரம் கேட்டுக்கலாம். பிரதர் வணக்கம். நம்மளது எந்த ஊருங்க?
சேவூர்ண்ணா.
சேவூர்.
ஆமாம்.
சரி, இந்த 2 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஜோடி 3000 ரூபாண்ணா.
இந்த ஜோடி எவ்வளோக்கு வாங்குனீங்க? 3000க்கு வாங்குனீங்க. இது கடா குட்டியா பொட்டை குட்டியாங்க?
ஆ, ரெண்டுமே பொட்டை குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே பொட்டை குட்டி, வளர்ப்பு குட்டி.
ஆமாம், வளர்ப்பு குட்டிங்க.
நீங்கள் வீட்டில் வளர்க்க போகிறீங்க எடுத்துகிட்டு போயிட்டு?
ஆமாம், பால் ஊற்றி தான் வளர்க்கணும்.
அப்படியா? ஓகே, இது பால் குட்டி தான்.
ஆமாம், தீனியெல்லாம் எடுக்க. ஆ, நம்ம வீட்டில் மாடு இருக்குது.
ஓகே, அவங்க எவ்வளோ சொன்னாங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
ஆ, அவங்க 4000 சொன்னாங்க.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க? 4000 சொன்னாங்க ஜோடி.
2000 2000 ஒரு குட்டி சொல்கிறாங்க.
ஓகே, நீங்கள் வந்து 3000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆ, 3000 வாங்கியிருக்கேன்.
ஓகே, நல்லா இருக்கு குட்டி.
ஆ.
இப்போ இந்த கெடா வந்து 6000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? 10,000. ஓகே ஓகே, 10,000 சொல்லி 6000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க பாருங்க. இது எதுக்காக வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா? சாமிக்கு வெட்டுறதுக்கா? வளர்க்குறதுக்காக எடுத்துகிட்டு போகிறீங்க. ஓகே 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 ஓகே. 25ஆம் தேதி இன்று நம்ம ராணிப்பேட்டை சந்தையில் வீடியோ எடுக்கிறதுக்கே நம்மளுக்கு மைண்டு போகல.
சில வியாபாரிகள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேசுகிறாங்க.
நிறைய.
வீடியோலாம் எடுக்காதீங்க, இந்த ஆடெல்லாம் வெளியே எடுக்காதீங்க அப்படின்ற ஒரு மாதிரி. அது என்னன்னு தெரியல. ஆனால் பல வியாபாரிகள் எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து விவரமாக வீடியோ பேட்டியெல்லாம் கூட கொடுக்குறாங்க. ரெகுலராக நமக்கு பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்து வீடியோ எடுத்தால் என்ன ஆகுதுன்னு தெரியல, ரொம்பவே மனம் சுளிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்குது நமக்கு. நம்மளுடைய ப்ரொஃபஷ்னல் வந்து வேறு, நம்ம ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக இதை நம்ம செய்கிறோம், சேனல் ரன் பண்ணிவிட்டு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான்ற மாதிரி ஒரு கொஷினும் வருது. வேலைப்பாடுகளெல்லாம் விட்டு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் காலையில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. இந்த வீடியோ எடுக்கிறதுனால பெரிய வருமானம்லாம் கிடைச்சிட போகிறது கிடையாதுங்க. ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிக்கல, அதனால் வந்தாச்சு பாதியிலே.